நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல ராமேஸ்வரத்தை பற்றிய அரிய தகவல்கள் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். எந்த பரிகாரம் செஞ்சாலும் கஷ்டமே தீரல அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ராமேஸ்வரம் போய் கடலில் தீர்த்தமாடிட்டு வந்தால் புண்ணியம் கிடைக்கும், கஷ்டம் தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கஷ்டத்தை தீர்க்கும்னு நம்பக்கூடிய இந்த ராமேஸ்வரம் ராமநாதர் கோயிலை ராமபிரானே கட்டினார் அப்படிங்கிறது ஒரு பெருமைக்குரியது. காசி யாத்திரை சென்றவர்கள் ராமேஸ்வரத்திற்கு போய் தனுஷ்கோடியில் தீர்த்தமாடி ராமேஸ்வரத்துக்கு வந்து லிங்கத்தை வழிபட்டாதான் அந்த காசி யாத்திரை முழுமை பெறும் அப்படிங்கிறது இந்து சமயத்தினுடைய இன்றளவும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. ராமேஸ்வரத்தை பற்றின அரிய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஜோதி லிங்கம் விபீஷணனால பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த லிங்கத்தினுடைய பின்புறம் பார்த்தா கற்பூர ஆரத்தி காண்பிக்கிறாங்க அப்படின்னா, முன்புறம் அந்த ஜோதியை விளக்கின் இளஞ்சிவப்பு நிறத்தை நம்ம அப்படியே பார்க்க முடியும். ராமேஸ்வரம் கோயிலில் உள்ள அதிகார நந்தி வாகனம், விக்கிரகம், உற்சவர் ஆகிய மூன்று சிறப்புகளையும் பெற்று இருப்பது வேறு கோயில்களில் இல்லாத சிறப்பு. அதிலும் இந்த நந்தி முழுவதும் பொன்னாலான வாகனம். இங்கே ராமேஸ்வரத்தில் மட்டும் பஞ்சமூர்த்திகள் புறப்பாட்டின் பொழுது நந்தி தேவர் சுவாமிக்கு புறம் காட்டாமல் சுவாமிக்கு பின்புறமாக சுவாமியை முன்னோக்கியவாறு செல்றது அப்படிங்கிறது ஒரு மரபு. கோவிலினுடைய முதல் பிரகாரத்தில் 144 விக்கிரகங்களும், இரண்டாவது பிரகாரத்தில் 17 விக்கிரகங்களும் பூஜைக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இதை தவிர கோயிலில் உள்ள 381 விக்கிரகங்களுக்கும் நாள்தோறும் சிறப்பு பூஜை நடத்தப்படுது அப்படிங்கிறது ஒரு விசேஷமான ஒன்று. வெள்ளிக்கிழமை இரவு மலை வளர் காதலி அம்மன் கொலு முடித்து தங்க பல்லக்கில் மூன்றாம் பிரகாரத்தில் பவனி வரும்போது மேல் கோபுர வாசலுக்கு அருகில் இருக்கக்கூடிய மன்னர் முத்துராமலிங்க சேதுபதியின் சிலைக்கு பரிவட்டம் சூட்டும் முறை அப்படிங்கிறது இன்னைக்கும் இருந்துட்டு வரக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்குது. தாய்லாந்து மன்னர் முடிசூட்டும் பொழுது கங்கை நீரினால் நீராட்டும் சடங்கு ஒன்று இங்கே இருக்கு. இதை செய்பவர்கள் உச்சிக்குடுமி வைத்துள்ள ஆத்திக மக்கள். இவங்களுடைய முன்னோர்கள் ராமேஸ்வரத்திலிருந்து சென்று தாய்லாந்தில் நிலைத்தவர்கள் அப்படின்னு இன்றளவும் கருதப்படுகிறது. பாரத நாட்டினுடைய மிகுந்த புனித தலங்களாக 4 தலங்களை சொல்கிறோம். அதில் ஒன்று தான் இந்த ராம்நாத் அப்படிங்கிற ராமேஸ்வரம். மீதி 3 தலங்களும் வடநாட்டில் அமைந்திருக்குது. துவாரகாநாத், பத்ரிநாத், கேதார்நாத் அப்படிங்கிற வைணவ தலங்கள். ராமேஸ்வரம் கோயிலுக்கு திருப்பணிகள் செய்த சேதுபதி மன்னர்களை கௌரவிக்கும் வகையில் சேதுபதி ஈஸ்வரர் என்ற பெயரில் சிறு கோயில் ஒன்று ராமேஸ்வரம் கோயிலில் இருக்கு. அணுக்க மண்டபத்திற்கு வடமேற்கு மூலையில் இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கு. ராமேஸ்வரம் கோயிலினுடைய வழிபாடுகள், விழாக்கள் ஆகியவற்றை காலமெல்லாம் சிறப்பாக நடைபெற சேதுபதி மன்னர்கள் தக்க ஏற்பாடுகளை செய்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு விசேஷமான கருத்து.
விழா காலங்களில் இரவு நேரங்களில் கோவிலினுடைய அடுத்த பரந்த வெளிகளில் ராமாயண கதையை எளிதாக மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் எளிய இனிய ஒயிலாட்டக்காரர்களுடைய நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள் இதெல்லாம் அதிகமாக நடைபெற்றிருந்தது. இப்போது அந்த வழக்கம் அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லப்படுது. ராமேஸ்வரம் கோயிலுடைய மண்டபங்கள், சந்நிதிகள் முதலியவை பாண்டிய நாட்டு முறையில் காணப்படுது. 40 அடிகள் நீளம் உள்ள பெரும் கற்களினால் செய்யப்பட்ட உத்திரங்கள் இதெல்லாம் அங்கே நம்ம பார்க்க முடியும். செதுக்கி மெருகிடப்பட்ட ஒரு வகை கருப்பு கல்லால் கருவறை கட்டப்பட்டிருக்கு. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய நந்தி வேலைப்பாடுகள் மிக்க சுதையினால் ஆன பெரிய உருவமுடையது. 23 அடி நீளமும் 12 அடி அகலமும் 17 அடி உயரமும் உடையதாக இருக்கு. மூன்றாவது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ராமலிங்க பிரதிஷ்டை உருவங்கள் தத்ரூபமாக காட்சியளிக்குது. இந்த உருவங்கள் உயிருள்ளவை போன்று விளங்குது. அனுப்ப மண்டபம், சுக்கிரவார மண்டபம், திருக்கல்யாண மண்டபம் ஆகியவை விசாலமாகவும் காற்றோட்டம் மிக்கவையாகவும் அமைக்கப்பட்டு தனி சிறப்போடு விளங்குது. கோவில் இருக்கக்கூடிய உலோகத்தினால் செய்யப்பட்ட குதிரை சொக்கர் உருவம் மிகவும் கம்பீரமாக கலைத்திறன் மிக்கதாக காணப்படுது. ராமநாதர் கோவிலிலிருந்து 1903, 905, 915ஆம் ஆண்டுகளில் அரசாங்கத்தார் பல கல்வெட்டுகளை படியெடுத்து பதிவு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. முதல் பிரகாரத்திலிருந்து வெளிவரும் வாயிலில் உள்ள கதவுக்கு மேல்புறம் உள்ள ஒரு கல்வெட்டில் சைவ ஆகமங்களில் வல்லவரான ராமநாதர் என்ற பெரும் துறவி அழிந்து போன பிரகாரத்தை கட்டினார் அப்படின்னு கூறப்படுது. பள்ளி அறையில் இருக்கக்கூடிய வெள்ளி ஊஞ்சலினுடைய முன்பக்கம் விஜய ரகுநாத சேதுபதி கட்ட தேவரால் அளிக்கப்பட்டது அப்படிங்கிறதும் வெள்ளியினுடைய நிறையும் மதிப்பும் கல்வெட்டில் குறிக்கப்பட்டிருக்கு. முதல் பிரகாரத்தினுடைய வட சுவரில் இருக்கக்கூடிய கல்வெட்டில் சகம் 1545, அதாவது கிபி 1623ஆம் ஆண்டில் நடமாளிகை மண்டபம், அர்த்த மண்டபம் இவற்றை உடையான் சேதுபதி கட்டத்தேவர் மகன் கூத்தன் சேதுபதி கட்டத்தேவர் கட்டியது அப்படின்னு கூறப்படுது. அம்பிகை சந்நிதியில் இருக்கக்கூடிய கொடி மரத்தில் கோபதிப்பர் சகம் 1390, அதாவது 1468 கிபி 1468ஆம் ஆண்டில் அதை நிலைநிறுத்தியதாக எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருக்கு. ராமநாதர் கருவறை நுழைவாயிலில் இருக்கக்கூடிய கன்னட கல்வெட்டு ஒன்று ராமநாதருக்கு கவசம் அளிக்கப்பட்டது அப்படிங்கிறது எடுத்து கூறுது. தலம், தீர்த்தம், மூர்த்தி என்ற முப்பெரும் சிறப்புடையது இந்த ராமேஸ்வரம். இது தமிழக திருக்கோயில்களில் நடைபெறும் வழிபாட்டு நடைமுறைகளுக்கு வேறுபட்ட ஒன்றா இது காணப்படுது. ராமேஸ்வரத்தில் பூஜை செய்யக்கூடிய இந்த மராட்டிய பிராமணர்கள் மொத்தம் 512 பேர். அவங்க கிபி 14ஆம் நூற்றாண்டு முதல் ராமேஸ்வரத்திலிருந்து வருவது அப்படிங்கிறது தெரிய வருது. இவர்களை பண்டாக்கள் அப்படின்னு மக்கள் குறிப்பிடுறாங்க.
ராமேஸ்வரம் ராமநாதர் கோயில் ராமபிரானால் எழுப்பப்பட்ட பெருமை உடையது அப்படின்னு பார்த்தோம். காசி யாத்திரை சென்றவர்கள் ராமேஸ்வரத்திற்கு சென்று தனுஷ்கோடியில் தீர்த்தமாடி ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய லிங்கத்தை வழிபட்டாதான் அந்த காசி யாத்திரை முழுமை பெறும் என்பது நம்பிக்கை. இந்த தலத்து கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய ராமநாத பெருமானுக்கு நாள்தோறும் கங்கையிலிருந்து கொண்டு வரப்படும் தீர்த்தம் தான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது ஒரு தனிச்சிறப்பு. பாடல் பெற்ற சிவத்தலங்களுள் இந்த தலமும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்தினை திருஞான சம்பந்தர் 2 திருப்பதிகங்களாலும் திருநாவுக்கரசு சுவாமிகள் ஒரு திருப்பதிகத்தாலும் போற்றி பாடியிருக்காங்க. இந்த தலத்திற்கு தமிழிலும் வடமொழியிலும் நூல்கள் இருக்கு. மிக பழைய நூல்களிலெல்லாம் இத்தலம் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பழமை சிறப்பு வாய்ந்ததும் இந்த ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்திற்கு கந்தமானதன பர்வதம் அப்படிங்கிற ஒரு புராண பெயரும் இருக்கு. ராமேஸ்வரம் கோயில் பிரகாரங்களில் மொத்தம் நீளம் 3850 அடி. இந்த காலத்தை போல போக்குவரத்து வசதிகள் இல்லாத காலத்தில் இத்துணை கற்களை கொண்டு ராமேஸ்வரம் தீவில் இந்த திருக்கோயிலை நம் முன்னோர்கள் எப்படி எழுப்புனாங்க அப்படிங்கிறது வியப்பான ஒன்று. பெர்கூசன் எனும் அறிஞர் திராவிட கட்டிடக்கலை அமைப்பின் சிறப்பை ராமேஸ்வரம் கோயில் முழுமையாக காண முடியும். அதே நேரத்தில் கட்டிடக்கலையின் குறைபாடுகள் உள்ள ஒரு கோயிலை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் அதற்கும் ராமேஸ்வரம் கோயிலைத்தான் காட்ட முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. 36 கிபி 12ஆம் நூற்றாண்டில் இலங்கை ஆண்ட பராக்கிரம பாகு மன்னன் இந்த கோயிலை புதுப்பித்ததாக கல்வெட்டு தெரிவிக்கிறது. சுவாமி விவேகானந்தர் 1897ஆம் ஆண்டு ராமேஸ்வரம் கோயிலுக்கு வருகை தந்து உண்மை வழிபாடு அப்படிங்கிற பொருள் பற்றி ஒரு அரிய சொற்பொழிவு இங்கே ஆற்றினார். ஆனி மாதம் நடைபெறும் பிரதிஷ்டை விழாவும், ஆடி மாதம் நடைபெறும் திருக்கல்யாண விழாவும், மாசி மாதம் நடைபெறக்கூடிய சிவராத்திரி விழாவும் ராமேஸ்வரம் கோயிலில் நடக்கும் மிகவும் சிறப்பான திருவிழாக்கள் அப்படின்னு சொல்லலாம். தென்பாண்டி நாட்டிலேயே தேவார பாடல் பெற்ற 14 திருத்தலங்களுள் ஒன்றாகிய ராமேஸ்வரத்திற்கு இந்தியாவின் எல்லா பகுதிகளிலிருந்தும் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான மக்கள் இறைவனை வழிபட வந்து செல்கின்றனர். இந்த தலத்திற்கு தேவ நகரம், தேவை என்னும் திருப்பெயர்களும் உண்டு. கந்தமாதனம், தனுஷ்கோடி, தர்ப்பசயனம் மூன்றும் உள்ளதால் முக்தி தரும் சக்தி உடைய தலம் இது அப்படின்ற சிறப்பை ராமேஸ்வரம் பெற்றிருக்கு. ராமபிரான் ராமேஸ்வரத்தில் மட்டுமல்ல, வேதாரண்யம், பட்டீஸ்வரம் லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடுகின்றனர். ராமபிரானை ராமேஸ்வரத்தில் மட்டும் இல்லாமல் வேதாரண்யம், பட்டீஸ்வரம் இங்கேயும் லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபடுறாங்க. ராமேஸ்வர சேதுக்கடல் தீர்த்தம் 2 லட்சம் மைல் சுற்றி சுழன்று வருவதாக விஞ்ஞானிகள் கணித்துள்ளனர். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் கடலின் கீழ் உள்ள மூலிகைகள் கடல் மேல் மட்டத்துக்கு வந்து சேதுக்கரையில் மட்டுமே ஒதுங்குவதையும் விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தியிருக்காங்க. கைலாய மலையில் உள்ள மானசரோவர் தீர்த்தமும் சேது தீர்த்தமும் தனுஷ்கோடியில் சங்கமமாவதாக நம்முடைய முன்னோர்கள் குறிப்புகள் எழுதி வச்சிருக்காங்க. ராமேஸ்வரத்துக்கு தீர்த்தமாட வருபவர்கள் அந்த காலத்தில் 36 நாட்கள் தங்கி இருந்து தீர்த்தமாடி செல்வார்கள்.
மெல்ல மெல்ல குறைந்து ராமேஸ்வரத்திற்கு ஒரே நாளில் சென்று விட்டு வந்து விடுறது அப்படிங்கிறது இப்போ வழக்கமாக இருக்குது. ராமேஸ்வரம் தல யாத்திரையில் முக்கிய அங்கம் வகிக்கும் தேவிப்பட்டினம் சூரியனாக கருதப்படுகிறது. பாம்பன் பைரவராகவும், ராமேஸ்வரம் அம்பாளாகவும், தனுஷ்கோடி சேதுவாகவும், திருப்புல்லானி மகாவிஷ்ணுவாகவும், உத்தரகோடி மங்கை நடராஜராகவும் கருதப்படுகிறது. ராமேஸ்வரம் கோயிலுக்குள் இருக்கும் 22 தீர்த்தங்களிலும் நீராடும் பொழுது நிதானமாக நீராட வேண்டும். ராமேஸ்வரம் கோயிலில் உள்ள ஒவ்வொரு தீர்த்தத்திலும் ஜீவ சத்துக்கள், மின்காந்த அலைகள் உள்ளன. தீர்த்தம் நம் தலையில் நன்கு பட்டால்தான் அந்த சக்திகளை நாம் முழுமையாக பெற முடியும். ஆதலால் நிதானமாக நீராடுவது சிறந்த ஒன்று. ராமேஸ்வரம் கோயிலில் ஒரே சங்கினுள் அடுத்தடுத்து இரு சங்குகளை கொண்ட தெய்வீக திரிசங்கு உள்ளது. ராமநாதருக்கு அபிஷேகம் செய்வதற்காக இந்த தலத்தில் பிரத்யேகமாக 1008 அபிஷேக சங்குகள் இருக்கு. ராமேஸ்வரம் கோயிலில் முழுக்க முழுக்க மூலிகைகளால் உருவாக்கப்பட்ட புதுமையான ஒரு லிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்துக்கு வைணவ லிங்கம் என்று பெயர். ராமேஸ்வரம் மூலவரை தொட்டு பூஜை செய்யும் உரிமை காஞ்சி பெரியவர், சிருங்கேரி மகா சன்னிதானம், நேபாள நாட்டு மன்னர் ஆகிய 3 பேருக்கு மட்டும் உண்டு அப்படின்னு குறிப்பிடப்படுது. ராமபிரான் சூரிய குலத்தை சேர்ந்தவர். அந்த குலத்தின் நேரடி வாரிசாக நேபாள மன்னர் குடும்பம் கருதப்படுகிறது. எனவே நேபாள மன்னர்களின் குல தெய்வமாக ராமேஸ்வரம் தலம் திகழ்கிறது. ராமேஸ்வரம் ஆலயத்துக்குள் பூஜை செய்யும் ஒவ்வொருவரும் சிருங்கேரி மகா சன்னிதானத்தினிடம் சிவாச்சாரிய தீட்சை பெற்றவர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டது. ராமேஸ்வரம் தலத்தில் மனமுருகி வழிபட்டால் புத்திர பேறு, நாகதோஷம் நிவர்த்தி, உடல் ஆரோக்கியம், முக்தி பெறலாம் என்று கூறப்படுது. ராமேஸ்வர தலம் தோன்றி 10 சதுர்யுகம் ஆகிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதன்படி கணக்கிட்டோம் அப்படின்னா ராமேஸ்வரம் கோவில் தோன்றி சுமார் 4 கோடி ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேலே 4 கோடி ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது அப்படின்னு சொல்லலாம். ராமனுக்கு உதவிய குகன் பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த குகனினுடைய வழித்தோன்றல்கள் தான் சேதுபதி மன்னர்கள் அப்படின்னு கருதப்படுறாங்க. ராமேஸ்வரம் கோயில் கட்டுமானத்துக்கு இலங்கை திருகோணமலையிலிருந்து பிரம்மாண்டமான கருங்கற்கள் வெட்டி எடுத்து வரப்பட்டிருக்கு. 1693 ராமேஸ்வரம் கோயிலை தகர்க்க முயன்றாங்க. 30,000 தமிழர்கள் வெகுண்டெழுந்து ராமேஸ்வரம் கோயிலை காப்பாற்றினார்கள் அப்படின்ற ஒரு செய்தியும் இங்கே இருக்குது. 1901ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி ஆலய நிர்வாகத்தை ALR Arunachalam Chettiar வாங்கிக்கிட்டாரு. ராமேஸ்வரம் ராமநாதரை நேபாள மன்னர்கள் மட்டுமின்றி தாய்லாந்து, மைசூர், திருவிதாங்கூர் மன்னர்களும் வழிபட்டு பலன் பெறுகிறாங்க. 1925 ராமேஸ்வரம் கோயிலில் கடல் அரிப்பு ஏற்பட்டது. அம்பாசமுத்திரத்திலிருந்து 25 லட்சம் செலவில் கருங்கற்கள் கொண்டு வந்து கடலரிப்பை தடுத்து ஆலயத்தை விரிவுபடுத்தினாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் இருக்குது. ஆங்கிலேயர்களில் பெரும்பாலானவர்கள் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த ஆலயம் என்று ராமேஸ்வரம் கோயிலை கூறியதாக ஒரு செய்தியும் இருக்குது. மத்திய அரசு 1951 இனாம் ஒழிப்பு சட்டம் அப்படின்றத கொண்டு வந்ததால் ராமேஸ்வரம் கோயிலுக்கு சொந்தமான பலாயிரம் கோடி சொத்துக்கள் பறிபோனது. ராமேஸ்வரம் கோயில் ஆலய நிர்வாகத்தை 1959ஆம் ஆண்டு தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறை ஏற்றது. ராமேஸ்வரம் கோயிலுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். ராமேஸ்வரம் கோயிலில் சுமார் 300 பேர் நிரந்தர ஆலய ஊழியர்களாக பணிபுரிந்து வருகின்றனர். ராமேஸ்வரம் கோயிலுக்கு சேதுபதி மன்னர்கள் செய்த சேவையை கௌரவிக்கும் வகையில் அவர்களது பெயர் நட்சத்திரங்கள் இன்றும் மூலவர் முன்பு சங்கல்பத்தில் ஓதப்படுது. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய ஜோதிலிங்கம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜோதிலிங்கங்களில் 7வது லிங்கமாக கருதப்படுகிறது. ராமேஸ்வரம் தலத்தில் நடராஜர் சந்நிதியில் பதஞ்சலி முனிவருடைய ஜீவ சமாதியில் நெய் ஊற்றி விளக்கை எரிய வைக்கிறோம் அப்படின்னா ராகு கேது தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வைணவ கோயில்களை கொடுக்குற மாதிரியே தீர்த்தம் பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. நேபாள நாட்டு பக்தர் ஒருவர் 1,00,000 ருத்ரங்களால் ஆன ருத்ராட்ச பந்தல் ஒன்றை இந்த தலத்தில் அமைச்சிருக்காரு. ஐதீகப்படி ராமேஸ்வரத்தில் வழிபட்டால் சகல தோஷங்களும் விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. 1935ஆம் ஆண்டில் 5ஆம் ஜார்ஜ் மன்னரினுடைய முடிசூட்டு விழாவின் வெள்ளி விழா ஆண்டாகும். அந்த சமயத்தில் ராமேஸ்வரம் கோயில் இந்திய அஞ்சல் தலைகள் பொறிக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இதிகாச புராண காலத்திலிருந்தே ராமேஸ்வரம் புனித பூமி என்று இந்தியா முழுவதும் பேசப்பட்டது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பே காலம் தெரியாத காலத்தில் பாடியவற்றை சங்க இலக்கியம் என்று தொகுத்தார்கள். அதில் அகநானூறு தனுஷ்கோடி பற்றி பேசுகிறது. சேது என்ற சொல்லுக்கே பாலம் என்பதுதான் பொருள். அந்த பாலத்தையே ஒரு பாலத்தின் மூலமாக நாம் கடக்கிறோம். தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்பவர்களை விட வடநாட்டுக்காரர்களை மிகுதியாக ராமேஸ்வரத்தை தரிசிக்க வருகின்றனர். ஆண்டுதோறும் இங்கு வருவதை ஒரு ஆன்மீக பயணமாகவே வடமாநிலத்தவர் வச்சிருக்காங்க அப்படின்னு கருதப்படுது. முத்துப்பேட்டைக்கு அருகில் திருவான்மையூரிலும் ராமன் இலங்கை போகும்போது இறைவனை வணங்கி வழி கேட்டிருக்காங்க. அந்த இடம் திரு உச்சாத்தானம் அப்படின்னு அழைக்கப்படுது. காசியிலும் சிதம்பரத்திலும் 10 மாதம் தங்கிய பலனை நைமிச்சாரண்யம், திருப்பதி, ஸ்ரீபர்வதம், மதுரை, ஸ்ரீரங்கம், திருவானைக்காவல், குடந்தை, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, தேவாரண்யம், திருவாரூர், திருவெங்காடு, சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், திருமுதுகுன்றம், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, திருக்காலத்தி ஆகிய பகுதிகளில் ஓராண்டு தங்கிய பலனையும் தனுஷ்கோடியில் நீராடி ராமநாதரை வணங்கி 3 நாளில் பெற முடியும். காசியில் இறப்பது முக்தி. பானலிங்கம் பல திரளும் இந்த நர்மதையில் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது முக்தி தரக்கூடிய ஒன்று. பொறாமையால் போர்க்களமாகி நின்ற அந்த குருட்சேத்திரத்தில் பிறருக்கு தானம் செய்வதே முக்தி தரும். அந்த 3 பலனையும் ஒன்றாகி தரும் பெருமை ராமேஸ்வரத்திற்கு இருக்கு. இந்திய நாடாளுமன்றத்தினுடைய முதல் சபாநாயகர் CV Mavalankar Rameswaram கோயிலில் இந்திய தேசிய சொத்து எனவும் ஒருமைப்பாட்டுக்கு உதவும் சாதனம் எனவும் கூறியிருக்கார். அது கோயிலினுடைய குறிப்பேட்டில் இருக்குது. ராமேஸ்வர தலத்தில் பயிர் செய்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா மண்ணில் லிங்கம் செஞ்சு சீதை வழிபட்டதுனால அந்த மண்ணை உழுது பயிர் செய்கிறது அப்படிங்கிறது இந்த ராமேஸ்வரத்தில் கிடையாது. ஆவுடையர் யார் அப்படின்னா நிலம்தான் அங்கே. அதனால் பானலிங்கமாக மட்டுமே இருக்கும். ராமலிங்கத்தை போல் இருப்பதால் செக்கையாட்டி எண்ணெய் எடுப்பதும் இந்த ஊரில் கிடையாது. முதல் குடமுழுக்கு 1925, இரண்டாவது குடமுழுக்கு 1948, மூன்றாவது குடமுழுக்கு 1975 அந்த டைமில் நடந்தது. ராமேஸ்வரம் கோயில் உள்ள 22 தீர்த்தங்கள் நீராடிய பின் உடம்பில் மின்சக்தி பாய்ந்தது போல் ஒரு சுறுசுறுப்பு உணர்வை நம்மளால் பெற முடியும்.
புத்திரக்காரனாகிய குருவுக்கு பகையான கிரகம் சுக்கிரன். புத்திரஸ்தானத்தில் விரோதமாக கருதப்படக்கூடிய சூரியனும் செவ்வாயும். எனவே மகப்பேறு விரும்பியவர்கள் மேற்கூறிய கிரகங்களுக்குரிய ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி இந்த நாட்களில் நீராடுறது அப்படிங்கிறது கூடாது அப்படின்னு விளக்கி வச்சிருக்காங்க. ஆனால் சேதுவில் இந்த காரணத்திற்காக இந்த நாட்களில் நீராடினால் தவறில்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. பிரேதத்திற்கு நீர்க்கடன் செய்யாதவன், கருவுற்ற மனைவியை உடையவன் வேறு தீர்த்தங்களில் நீராடுவதற்கு உரிமை இல்லை. ஆனால் சேதுவில் நீராடுவதற்கு இவர்களுக்கு தடையும் இல்லை. காரணம், நீர்க்கடனுக்குரிய காசியின் பலனை சேது தரும். மேலும் மகப்பேறு தருவதிலும் இந்த தலம் சிறந்திருக்கிறது. தீர்த்தமே தெய்வமாக இருக்கிறதுனால கடல் நீராட்டிற்கு விதிக்கப்பட்ட திதி, கிழமை, நட்சத்திரம் முதலிய நியமங்களை மீறியும் இங்கே வந்து நம்ம நீராடலாம். பாதி உதயம், முழு உதயம் என்றெல்லாம் பார்க்காமல் தாராளமாக நீராடலாம். பல தீபிகை என்னும் ஜோதிட நூல் கர்ம நாசத்துக்கு நாகப்பிரதிஷ்டை செய்யறதுக்கு சேது உரிய தலம் அப்படின்னு சொல்லப்படுது. புத்திரதோஷம் எதுவாக இருந்தாலும் சேதுவில் நீராடினால் அது மறையும். காசிக்கு மட்டும் போய் வந்தால் போதாது, ராமேஸ்வரம் சென்று நீராடி வணங்கி கடலில் மண்ணெடுத்து காசிக்கு போய் கங்கையில் அதனை கொட்டி காசியிலிருந்து மீண்டும் வந்து மறுமுறையும் ராமேஸ்வரம் போய் காசியிலிருந்து கொண்டு வந்த கங்கை நீரால் ராமநாதருக்கு அபிஷேகம் செய்தால்தான் காசியினுடைய பலன் பூர்த்தியாக கிடைக்கும். இந்த மரபு தவறி காசிக்கு மட்டும் போய் வந்தால் பயனில்லை. இதைத்தான் காசிக்கு போனாலும் கர்மம் தொலையாது அப்படிங்கிற பழமொழி நமக்கு உணர்த்துறது. காசி முக்திக்கு சிறப்புடையது. அதனால தான் உயிரை உடனே விட விரும்பாமல் வேறு எதையாவது விட்டு விட்டு வருகிறார்கள். ராமேஸ்வரமோ உரிய காலத்தில் முக்தியும் பிற்காலத்தில் யோகமும் அருளும் பாக்கியமும் தரக்கூடியது. மிகுந்த சிறப்புடையது ராமேஸ்வரம் என்றாலும் தனுஷ்கோடிக்கு போய்விட்டுத்தான் பிறகு ராமேஸ்வரம் வர வேண்டும். ஆகாய மார்க்கமான காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, பாம்பன் நீர் இணைப்பு வந்து வில் நானாகவும் சுற்றிலும் வளைந்த கடல் நீரானது வளைந்த வில்லாகவும் கற்பனை செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா, அந்த வில்லில் நான் பூட்டி நிற்கக்கூடிய அம்பு போலவே ராமேஸ்வரமும் தனுஷ்கோடியும் நமக்கு ஆகாயத்தில் நின்று பார்க்கும்போது காட்சி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்பு நாயகியம்மன் என்னும் மாரியம்மன் கோவிலும் முன்பு தனுஷ்கோடியில் தான் இருந்தது. புயல் அழிவுக்கு பின் நடராஜபுரத்தில் இருக்கிறது. ராமேஸ்வரத்தில் காவல் தெய்வங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. சித்தப்பிரமை கொண்டோர் சேதுவால் குணம் பெறுவார் அப்படின்னு சொல்லப்படுது. ராமேஸ்வரத்திற்கு பழைய பெயர் கந்தமாதன பர்வதம். ராமனுக்கு பின் தான் பெயர் மாறியது. சிவனும் உமாதேவியும் ராமேஸ்வரத்தில் தினமும் வெளிப்பட தோன்றியுள்ளனர் அப்படிங்கிறது சேதுதல புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. தனுஷ்கோடிக்கு போனாலும் போகாவிட்டாலும் ராமேஸ்வரத்தில் உறுதியாக அக்னி தீர்த்தத்திற்கு போய் நீராடாமல் எந்த யாத்ரிகரும் திரும்ப மாட்டார்கள். இன்றைய நிலையில் அக்னி தீர்த்தத்தில் நீராடுவதே நடைமுறையில் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. 78 அடி உயரமான மேற்கு கோபுரத்தை சேதுபதிகள் முழுவதும் கருங்கற்களாவே கட்டிட்டாங்க. பெரும்பாலும் நிலையும் மேல்தளமும் வரைதான கருங்கல்லாக இருக்கிறது வழக்கம். இவர்களோ கலசம் வரை அப்படியே கருங்கல்லால் கட்டியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இந்த கீழ் கோபுரம் 1649 சேதுபதியால் தொடங்கப்பட்டு கைவிடப்பட்டது. 1879லேருந்து 1904க்குள்ள ஜமீன்தார் இதை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இலங்கை வடகரையில் நெடுந்தீவில் நின்று பார்த்தால் இந்த கோபுரம் நமக்கு தெரியும். ராமன் நிறுவிய லிங்கம், அனுமன் லிங்கம், விசாலாட்சி, பர்வதவர்தினி, நடராஜர் ஆகிய ஐவருக்கும் தனி விமானங்கள் இருக்குது. கோயில் 15 ஏக்கர் பரப்புள்ளது. நீளம் 865 அடியும் அகலம் 657 அடியும் இந்த கோயில் இருக்குது. சில உத்திரங்கள் 49 அடி நீளம் உடையவர்களாக ஒரே கல்லால் ஆகி சிறப்பாக காட்சி தருது. வைணவத்தில் கருட சேவையும் சைவத்தில் ரிஷப வாகன காட்சியும் முக்தி தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் கோபுர தரிசனமாகும் போதுதான் இந்த காட்சி மிகவும் சிறப்புக்குரியதாக கருதப்படுது. அதற்கு ஏற்ப மண்டப உச்சியில ரிஷப வாகன காட்சியும் பின்புறம் கீழே கோபுரம் இருக்கிறதும் முக்தி தரக்கூடிய இந்த தலத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக கருதப்படுது. விஜய ரகுநாத சேதுபதி கிபி 1711லேருந்து 1725 நாள்தோறும் குதிரையில வந்து ராமேஸ்வரத்தை வழிபட்ட பிறகுதான் இரவு உணவு உண்பதை வழக்கத்தில் வச்சிருந்தாரு அப்படிங்கிறது ஒரு மாபெரும் விசேஷமான செய்தி. ராமேஸ்வரம் பகுதி பாண்டியர், சோழர்கள், சிங்களவர், விஜயநகர மன்னர், மதுரை நாயக்கர்கள், மறவர், சீமை அதிபதிகளான சேதுபதிகள் ஆகிய பல்வேறு அரசர்களுடைய ஆட்சி பகுதியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராமேஸ்வரம் அமைந்திருக்கக்கூடிய ராமேஸ்வரம் தீவு முதலில் மதுரை பாண்டி மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்ட பகுதியாக இருந்தது. கிபி 10வது நூற்றாண்டில் பாண்டிய மண்டலத்தை கைப்பற்றிய பராந்தக சோழன் ராமேஸ்வரம் திருக்கோயிலில் துலாபாரம் நிகழ்த்தி அவனது நிறைக்குரிய பொன்னை கோவிலுக்கு அளித்ததாக செப்பேட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மூன்றாம் பிரகார கட்டுமான பணியை தொடங்கி வரும் மிகச்சிறந்த சிவத்தொண்டராகவும் விளங்கிய முத்து விஜய ரகுநாத சேதுபதி திருவாரூர் தச்சர்களை கொண்டு அழகிய தேர் ஒன்றை செய்து கோயிலுக்கு வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த தேர் ஓட்டத்திற்கு வடம் பிடித்து அவரே தொடங்கி வைக்கிறாரு. வைணவரான ராமர் சைவ கடவுளான ஈஸ்வரனை சிவலிங்க வடிவத்தில் வழிபட்டதால் சைவர்கள் வைணவர்கள் அப்படின்ற வேறுபாடு இல்லாமல் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பக்தர்களும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கிய வழிபாட்டு தலமாக ராமேஸ்வரம் விளங்குது அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. ராமேஸ்வரத்தை பற்றி தெரிந்த சில தகவல்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.